sangailakkiyam. சங்க இலக்கியத்தினுடைய 18 நூல்களின் பெயர்கள். நற்றிணை, முதல்ல இருக்கக்கூடியது நற்றிணை. அடுத்து பார்த்திங்கன்னா சங்க இலக்கியத்தில் அடுத்த பெயர் குறுந்தொகை. அடுத்த பெயர் குறுந்தொகை. அடுத்து பார்த்திங்கன்னா ஐங்குறு நூறு. அடுத்து கலித்தொகை. கலித்தொகை எல்லாமே சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய பெயர்கள். கலித்தொகை, அகநானூறு. அகநானூறு சங்க இலக்கியத்தில் 8 தொகையில் இருக்கக்கூடியது அகநானூறு. அடுத்து பார்த்திங்கன்னா அதனை தொடர்ந்து வரக்கூடியது புறநானூறு. அடுத்து சங்க இலக்கியத்துக்குள்ளே 8 தொகையில் பரிபாடல். அடுத்து பதிற்று பத்து. 8 தொகையில் பதிற்று பத்து அப்படிங்கிற ஒரு நூல் அதில் இருக்குது. அடுத்து சங்க இலக்கியத்துக்குள்ளே 10 பாட்டில் இருக்கக்கூடிய முதல் திருமுருகாற்று படை. திருமுருகாற்றுப்படை. அடுத்து பார்த்திங்கன்னா பொருணராற்றுப்படை. 10 பாட்டில் ஒரு நூல் பொருணராற்றுப்படை. அடுத்து 10 பாட்டில் இருக்கக்கூடியது சிறுபாணாற்றுப்படை. அடுத்து முல்லைப்பாட்டு. 10 பாட்டில் இருக்கக்கூடிய நூல் முல்லைப்பாட்டு. அடுத்த நூல் என்ன அப்படின்னா பட்டினப்பாலை. அடுத்து இருக்கக்கூடிய நூல் பார்த்திங்கன்னா பெரும்பாணாற்றுப்படை. 10 பாட்டில் ஒரு நூல் பெரும்பாணாற்றுப்படை. அடுத்து பார்த்திங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு. 10 பாட்டில் ஒரு நூல் குறிஞ்சிப்பாட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா 10 பாட்டில் நெடுநல் வாடை. சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய நெடுநல் வாடை. அடுத்து பார்த்திங்கன்னா மதுரை காஞ்சி. அடுத்து மலைப்படு கடாம் என்று நிறைவாக மலைப்படு கடாம் என்ற நூல் இடம்பெற்றிருக்கிறது.